ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மிதுன ராசி அன்பர்களுக்குரிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு மே மாதம் முதல் குரு பகவான் ரிஷப ராசியில பயணம் செய்ய போகிறாரு. வியாழ வட்டம் ஏற்பட போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். குரு பயணம் செய்யக்கூடிய இடம் மற்றும் பார்க்கக்கூடிய இடத்தை பொறுத்து நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். குரு தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கக்கூடிய இடங்கள் சுப பலன்களை பெறுங்க. குரு பகவான் ரிஷப ராசியில இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாவது பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறாரு. அதே போல இந்த குரு பெயர்ச்சியால மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய பலன்கள் என்ன, பாதகமான விளைவுகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அதாவது குரு பகவான் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நன்மையை மட்டும்தான் கொடுப்பாரு அப்படின்னு கூட சொல்லலாம். பெரிதளவில் யாருக்குமே பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒரு சுப கிரகம் அப்படிங்கிறதுனால பெரிதளவில் பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். இருப்பினும் சில படிப்பினைகளை குரு பகவான் தருவார் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் மிதுன ராசியினருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் வரைக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு மிதுன ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ஒரு வருடம் மிதுன ராசிக்கு லாபஸ்தானத்துல பதினொன்னாவது வீட்டில் லாபகுருவாக சுப பலன்களை கொடுத்த குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில விரய குருவாக பெயர்ச்சியாக இருக்கிறாரு. ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு விரயங்களை, அதாவது செலவுகளை ஏற்படுத்துவார் அப்படின்னு நான் சொல்லணும். மிதுன ராசியினர் இந்த குரு பெயர்ச்சி காலத்துல சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. பண விஷயத்துல மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வரவு செலவுகள்ல கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வரவுக்கு மீறிய வரவுக்கு மீறிய செலவுகளை எக்காரணத்தை கொண்டும் நீங்க ஏற்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாம வரவுக்கு மீறிய செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையப்பெறும் அப்படிங்கிறதுனால வீண் செலவுகளை குறைத்து கொள்வது மிக மிக நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். ஒரு பக்கம் குரு பெயர்ச்சியால் அடுத்த ஓராண்டு காலத்திற்கு செலவுகள் அதிகரிக்கும் என்றாலும் கூட உங்களுடைய ராசிக்கு சனி பெயர்ச்சி பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பொருளாதார தேவைகள் பூர்த்தி அடையும் அப்படின்னு நான் சொல்லணும். பொதுவாகவே குரு இருக்கக்கூடிய ராசியை விட குரு எந்தெந்த ராசியை பார்க்கிறதோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்கள்ல சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். மிதுன ராசிக்கு குருவினுடைய பார்வை சுகஸ்தானம், வம்பு வழக்கு, கடன் உள்ளிட்டவற்றை குறிக்கக்கூடிய ஆறாம் வீடு மற்றும் அஷ்டமஸ்தானத்தின் மீது விழுகிறது. இந்த பார்வையால் சுப செலவுகள் ஏற்படும். நோய் பாதிப்பு மற்றும் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். எதிரிகள் காணாமல் போவாங்க. வழக்குகள் ஏதேனும் இருந்தா உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கும். குரு பகவானினுடைய பார்வை மற்றும் மற்ற கிரகங்களின் சாதகமான சஞ்சாரம் ஓரளவுக்கு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிதாக பற்றாக்குறை எதுவும் இருக்காது. விரயங்களை சுப செலவுகளாக மாற்றி ஆடம்பரத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சியால் நடக்க இருக்கக்கூடிய சாதகமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக தொழில் வியாபாரம் தொய்வின்றி செல்லுங்க. உங்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் வெளி மாநிலங்களில் வசிப்பவர்களுக்கு சிறப்பான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அதே போல் வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. வீட்டில் நிம்மதியான சூழல் நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் ஒரு சில விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதிலும் குறிப்பாக செலவுகளை குறைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவி ஒற்றுமை குறைய ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். அப்போதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய குடும்பத்திற்கும் நல்லது. அதே போல் உழைப்புக்கான பலன் உடனடியாக கிடைக்காது. தூக்கம் இந்த காலகட்டத்தில் பாதிக்கப்பட செய்யும். ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டிய நிலைமை இந்த காலத்தில் உண்டாகலாம். அதே மாதிரி முதலீடுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். மிதுன ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும், மிதுன ராசி இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி சில விஷயங்கள்ல சோதனை காலமாக அமைய பெறுங்க. பணத்தை கையாளும் பொழுது கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆசைக்கு தேவைக்கு அப்படின்னு பிரித்து பார்த்து செலவு செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு அலைச்சல் இருக்கலாம். கணவரிடம் குடும்பத்தாரிடம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி மிதுன ராசியினருக்கு பொறுத்த வரைக்கும் வேலை மற்றும் தொழிலில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாதது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் தொழில் செய்கிறவங்க தானே முன்னின்று மற்றவர்கள் கையில் பொறுப்புகளை ஒப்படைக்காமல் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது நல்லது. தற்போதைய வேலையை விட்டுவிட்டு புதிய வேலை நீங்கள் தேடலாம் அப்படிங்கிறத தவிர்க்க வேண்டுங்க.
இந்த மாதத்துல இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு புதிதாக வேற ஏதாவது வேலை தேடலாமா அப்படின்னு அந்த எண்ணத்தையும் கைவிட்டுடுங்க. புதிய வேலைக்கு மாறுவதையும் இந்த காலத்துல கைவிட்டுடுங்க. அதே மாதிரி வெளிநாடு, வெளி மாநிலம் அல்லது வீட்டை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய மிதுன ராசியினருக்கு வேலை மற்றும் தொழில் நிமித்தமாக அற்புதமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விரய குருவாக அமைவது செலவுகளை பல வகைகளை ஏற்படுத்துங்க. இதை நீங்க சுப செலவுகளாக மாற்றினா பெரிய தேவையில்லாத செலவுகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில நேரங்களில் உங்களுக்கு சில காரியங்கள் ஒரு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து சாதகமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படும் அப்படின்னாலும் கூட உங்களின் உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. வேலையில நிதானத்தை அணுகுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குடும்பத்திலையும் சரி பணியிடத்துலையும் சரி உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி சரியாக திட்டமிட்டு செயல்பட பாருங்க. உங்களின் உடல் நலன்ல அக்கறை ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியாக திட்டமிட்டு சரியான நேரத்தில் வேலைகளை முடிக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இதனால் பார்க்கும் பொழுது ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். அதனால் செலவுகளை திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. பணம் தொடர்பான விஷயங்கள்ல மிக மிக கவனமாக இருக்க பாருங்க. வேலை தொடர்பான பயணங்கள் சாத்தியப்படும். பணியிடத்துல சற்று மன அழுத்தமான சூழ்நிலைகள் உருவாகத்தான் செய்யும். அதே சமயம் சக ஊழியர்களுடன் விவாதங்கள்ல இருந்து விலகி இருப்பது உங்களுக்கு நல்லது. தாயின் உடல்நிலையில சற்று கவனமாக இருக்க பாருங்க. யாரிடமும் பண பரிவர்த்தனை செய்வதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் உங்களினுடைய தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கலாம். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பண இழப்பு, கூடுதல் பணிச்சுமை அப்படின்னு இந்த காலத்துல கொஞ்சம் சங்கடங்களை சந்திக்கவும் நேரிடத்தாங்க செய்யும். அதிக வேலை காரணமா உடல் ரீதியாக மன ரீதியாக நீங்க இந்த காலத்துல கொஞ்சம் பலவீனமாக உணர்வீங்க. உங்களுடைய செலவுகளை நீங்க கொஞ்சம் கட்டுக்குள்ள வைத்திருக்க வேண்டியது அவசியங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். குடும்பம் மற்றும் வேலை தொடர்பான முக்கிய முடிவுகளை கவனமாக சிந்தித்து எடுக்க பாருங்க. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து காணப்படலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்துல உங்கள் கூட்டாளிகளுடன் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க.
பணியிடத்தில் சக ஊழியர்களின் உதரவுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களின் வாழ்க்கை துணை மற்றும் சக நண்பர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டிய காலமாக இருக்க பெறுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா புதிய வேலை வாய்ப்புகளுக்காக சிறிது காலம் நீங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கத்தான் செய்யும். உங்களுடைய வேலை தொழில் தொடர்பாக லாபம் ஒரு சில நேரத்தில் கிடைக்கலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் இனிமையாக பேசினால் வாழ்க்கை சிறப்பாக அமைய பெறும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பல சவால்களை கடந்து செல்ல நேரிடும். அதனால் கவலைப்பட்டு கொண்டிருந்த நிலவையில் இருக்கக்கூடிய உங்களுடைய பணிகளை நீங்கள் சிரமங்களுக்கு பின்பு செய்து முடிச்சிடுவீங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு பலவிதமான சவால்கள் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பணிகள்லையும் சில சிரமங்களுக்கு அப்புறம் தான் அந்த பணிகளை நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். இருப்பினும் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் சூதானமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. மிதுன ராசியினர் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நவக்கிரக சன்னதியில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை அணிவித்து மஞ்சள் நிற பூக்களால் மாலை சாற்றி வழிபட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா ஏதேனும் ஒரு கோவிலுக்கு சென்று ஒரு நெய் தீபம் ஏற்றினாலும் போதும். பெருமாள் கோவில் வழிபாடு பல இன்னல்களை உங்களுக்கு தீர்க்குங்க. உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு எட்டு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.